வணக்கம் நண்பா. இந்த பறவை பேர் வந்து தைலான். தென் மாவட்டங்களில் மழை காலத்தில் இந்த உளுந்து அந்த மாதிரி பயிர் விதைப்பாங்க. அதுக்குள்ளே வந்து ஈசல்னு சொல்லுவாங்க. அதை சாப்பிட்றதுக்காண்டி இந்த பறவைகள்லாம் ஆயுது. அந்த ஈசல் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அது எவ்வளோ அழகாக பறக்குன்னு பாருங்கள். உங்கள் மாவட்டத்துலலாம் இந்த பறவையோட பேர் என்ன கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கறதுக்கு வந்து வவ்வால் மாதிரியே இருக்கும். எவ்வளோ கூட்டம் கூட்டமாக அலையுதுன்னு பாருங்கள். அதுவும் ஈசல்லாம் இன்னும் அதிகமாக வந்துச்சுன்னா ரொம்ப பறவைகள் அலையும். ஒரு ஆயிரக்கணக்கான பழைய பறவைகள் வரும். இது எந்த ஊர் பறவைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அமெரிக்கா, ஆஸ்திரேலியா அந்த மாதிரியா, இல்லை நம்ம தமிழ்நாடு தானா? இந்த ஈசலுங்கிறது இதுதான். ஒரே நிமிஷம் இருங்க. இந்தா, இதுதான் ஈசல். இதை சாப்பிட்றதுக்கு தான் பறந்து வருது. இப்போ பாருங்கள், இதை சாப்பிடும் பாருங்கள். விட்டோனே அந்த சாப்பிட்டுச்சா? இந்த வெடிச்சு வெடிச்சு வருது பாருங்க. கிராம வாழ்க்கை பிடிச்சவங்க மறக்காம யூடியூப் சேனல் subscribe பண்ணிடுங்க. சின்ன வயசில் பெரியவங்க கிராமத்தில் உள்ளவங்களாம் இந்த இதை அதாவது கரையான் புத்துலேருந்து வரும் அந்த ஈசலை வந்து வறுத்து சாப்பிடுவாங்க முன்னோர்கள். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
இன்னொரு கேள்வி.